ஆ சொல்லுங்க.
வணக்கம். அந்த இந்த பக்கம் போட்டிருந்தாரு.
செடிக்கு பக்கத்தால உட்காந்துருக்கேன். ஆ.
இந்த இந்த உடம்பு பற்றியா ஒரு சந்தேகம் எழுதி வச்சிருந்தா அதான் பார்க்குறேன்.
பாருங்க.
இந்த 57ஆம் பக்கமா? இந்த 57ஆம் பக்கம்யா.
ம்.
57ஆம் பக்கம் நம்ம புக்கில்
ஆ.
இந்த இந்த குரக்களியை பற்றி எழுதியிருக்கிறாரு. அந்த ஏன் அந்த குரக்களி வருது, உப்பு உடம்புல குறைஞ்சா வரும்
ம்.
அப்படின்னு எழுதியிருக்காரு. அது நமக்கும் அந்த ப்ராப்ளம் வருது. அதான் படித்து பார்க்குறேன், ஒன்றும் புரியல.
ஆ.
அதாவது ரத்தத்தில் உப்பின் பரவியத்தன்மை குறைந்து விடுவதால் குரக்களி வாங்குவதை உணரலாம்.
ம்.
இது ஒரு நீர் சிறுநீர் ஒரு முறை போய்விட்டால் மறுபடி உப்பின் தன்மை இருக்க வேண்டிய அளவுக்கு வந்துவிடும், சரியாகிவிடும், நரம்பு மண்டலம் சரியாகிவிடும்னு போட்டுக்கிறாரு.
ம்.
இதுதான் என்ன ஒன்றும் நானும் என்னென்ன பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணி மாட்டிக்கிறேன்.
ம்.
ம். 57ல் எழுதியிருக்காரு அது மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. நிறைய தண்ணி குடிச்சா கொஞ்சம் தண்ணி அதிகமாக போச்சுன்னா அவ்வளோதான்.
உப்பு.
தண்ணி அதிகமாக போச்சுன்னா அவ்வளோதான்.
அதனால ஆ.
அதனால தண்ணி மருந்து மாதிரி தான் இருந்தாலும். ஏன்னா உடம்பு காற்றுலையும் நைட்ரஜன் இயங்குதல்னால, காற்றுக்கு நைட்ரஜன் இயங்குறதுனால அது நமக்கு தேவையில்லை.
ஆ.
உடம்பு சக்தியில தானே நைட்ரஜன் தானே இயங்கிட்டு இருக்கு.
ஆ.
நைட்ரஜன் காமா கதிர்கள். அதனால
ஆ. ம்.
உணவு வந்து எண்ணெய் தான், எண்ணெய் மாதிரி தான் போடணும். அதனால வந்து சக்திக்காக நம்ம தண்ணி குடிக்கிறது கிடையாது. தண்ணிங்கிறது சக்தி கிடையாது. தண்ணிங்கிறது என்ன கறி தண்ணி அதுவே நிறைய குடிக்காலும் எந்த நன்மையும் கிடையாது.
ஆ.
நான் குடிக்கவே மாட்டேன் தண்ணி. தண்ணியே குடிக்க மாட்டேன். சும்மா குடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் அது சித்த நேரத்தில் போயிரு. நல்ல அப்புறம் ஆராய்ச்சியில இருக்கிறனால தண்ணி கூட குடிக்கிறது இல்லை. பாருங்க, இது டப்பால இருக்கிற தண்ணி கொஞ்சம்
ஆ. அதான்.
உட்காந்து உட்காந்து அப்படி காலையில இந்த காந்தத்தை வடிவமைக்கணும். அதுக்காக கொஞ்சம் கலக்கெல்லாம் போட்டு கொஞ்சம் இந்த காம்பினேஷன் ஆமாம், கலவைகளை வந்து இது.
ஆ சரிங்க. ம்.
இப்ப நல்லா
ஆ கேக்குதுயா.
இப்ப நான் வெளியே வந்து உட்காந்துருக்கேன். தெரியும் செடியெல்லாம் இருக்கு தெரியுதா?
ஆமாம், இந்த கல்யாணி செடி.
ஆ, நல்லா அழகா இருக்குது கல்யாணி செடி.
ம்.
நல்லா அழகா இருக்கு.
ஆமாமா.
எப்படி இப்ப கலர் கலரா இருக்குது.
அது ஒரு மருந்து செடி.
ஆனா எங்க பார்த்தாலும் முளைச்சு கிடக்குது.
எல்லா செடிக்கும் ஒரு மருத்துவம். ம்.
இல்ல இதெல்லாம் பயன் இல்லை.
எல்லா செடிக்கும் மருத்துவம்னு சொல்றாங்க.
இதெல்லாம் அதெல்லாம் பயன் இல்லைங்க ஐயா. அதெல்லாம் பொய் அத்தனை.
ஆமா.
இங்க
எல்லா செடிக்கும் மருத்துவம் கண்டதெல்லாம் சொல்லிப்புட்டாங்க. அதாவது சும்மா அப்படி சொல்லிக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான். உடம்புல சளி ஏறிக்கிச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்க ஏன்னா அது பரிணாமத்துல பரிணாமத்தை பத்தி தெரியாதுங்க.
அது நல்லா தெரியுது. ம். ம்.
பரிணாமத்தை வெங்கடேசன் தான் பரிணாமத்தை ஆரம்பிக்கிறாரு. வெங்கடேசன் தான்
ஆ. அவர் தான் அத ஆராய்ச்சி பண்ணிருக்காரு.
பரிணாமத்துல பரிணாம அடிப்படையில் பேசணும். இந்தியால உலகத்துல யாரும் ப- பரிணாம அறிவியல் படி விண்வெளிக்கு போனா பரவாயில்ல. முட்டாள்தனமா விண்வெளிக்கு போறானுங்க.
ஆமா. ஆ.
இப்ப விண்வெளிக்கு போறாங்க இல்லையா அவங்க திங்க.
பரிணாம அறிவியல் படிதான் எல்லாமே. ம்.
ஆமா, அது அது தெரியாம.
பரிணாம அறிவியல வச்சுக்கிட்டு ம். உடம்பையும் பரிணாம அறிவியல விட்டுட்டோம்னா சந்தேகம் வந்துரும்.
ஆமா, இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பரிணாம அறிவியல் தெரியாமயே அவன் இறைச்சியும் கோழி முட்டையும் தின்னுட்டு தான் மேல போறானுங்க.
ம். ம்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வர எல்லாரும் நோயாளியே தான் திரும்பி வர்றானுங்க.
ம்.
நாத்தம் சகிக்க முடியாது. நாற்றம்,
அதான்.
இந்த குடல் நாற்றம்.
சகிக்க முடியாது.
ஆமா, அப்புறம் அவன் அவன் விண்வெளி வீரர்னு பேர் தான் சொல்லி இவன் சும்மா கதை விடுறானுங்க. விண்வெளி வீரர், விண்வெளி, எந்த விண்வெளி வீரர் ஆரோக்கியமா இருக்கிறான்?
அ
இந்த பைல்வான் பைல்வான் சொல்ற மாதிரி இந்த.
என்ன விண்வெளி வீரரு என்ன எது கண்டுபிடிச்சும் வேலைக்கு ஆகாது. இத கண்டுபிடிக்கலன்னா, எத கண்டுபிடிச்சும் வேலைக்கு ஆகாது.
அதனால அலோபதி வைத்தியத்தின்படி 57ஆம் பக்கம் அலோபதி வைத்தியத்தின்படி சோடியம், பொட்டாசியம், உப்பு.
ம்.
ஆனா இப்ப நான் கூட எலுமிச்சை சாறு குடிச்சிட்டு தான் இருக்கேன்.
ஆ.
அந்த எலுமிச்சை சாறு வந்து குடிக்கிறதோட முடிச்சுக்கிறேன். புரியுதுங்களா? அந்த எலுமிச்சை சாறு இருக்கிற சோடியம், பொட்டாசியம் வந்து என் கண்ணை வந்து பாதிக்குது பாருங்க, கண்ணை பாதிக்குது.
ஆ. ஓ!
ஆனா கண்ணு நல்லா இருக்குது. ஆனா அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்கிற உப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கண்ணுல ஏறிடுது.
அது பாதிக்கும். ஆ.
அப்புறம் அது அது உப்பு தானே.
ஆ உப்பு தான்.
ம். பாரு, இப்ப நான் படிக்கிறேன் பாரு, சின்ன எழுத்து படிக்கிறேன் பாருங்க.
ம்.
இப்ப என்ன சீன ரொம்ப பொடி எழுத்து அது படிக்கிறேன்.
ம்.
இதே வந்து இருட்டுல படிக்க முடியாது, ரொம்ப மங்கலா இடத்துல படிக்க முடியாது.
ஆ.
இந்த வெளிச்சத்துல என்னால படிக்க முடியும். இப்ப நீங்க வந்து கண்ணாடிகள் இந்த எழுத்து படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நீங்க கண்ணாடி கட்டிலிட்டு இந்த எழுத்து படிக்க முடியுமா?
ம்.
முடியாதா? முடியாது.
ஆ. முன்னாடி தான்.
நான் படிக்கிறேன் பாருங்க.
படிக்கலாம் கொஞ்சம் தெரியாது. ம்.
எனக்கும் கொஞ்சம் அந்த காரணம் அந்த உப்பு தான் காரணம். மற்றபடி ஆரோக்கியம் என்பது அந்த உப்புல, தண்ணியில உப்பு, தூய தண்ணி, அதே நம்ம தூய தண்ணியில உப்பு கிடையாது.
ஆ.
மற்றதெல்லாம் உப்பு தானே. சோடியம், இப்ப சர்க்கரைனாவும் உப்பு தான், நாட்டு சர்க்கரை உப்பு தான், தேன் எல்லாம் உப்பு தானே.
எல்லாம் உப்பு இருக்குது.
தண்ணீர் என்பது வேறு, மற்ற தண்ணீரை தவிர எல்லாம் உப்பு தாங்கய்யா.
ஆமா. எல்லாம் சுத்தமான தண்ணீர தவிர எல்லாம் உப்பு தான்.
தண்ணீர் என்பது ஆ, தண்ணீர் என்பது ரெண்டு வாயுக்களுடைய கூட்டு கலவை.
ம்.
ஹைட்ரஜன் என்கிற வாயும் ஆக்சிஜன் என்ற வாயும் சேர்ந்து நீரா மாறிடுது பாருங்க.
ஆ.
ரெண்டு வாயும் சேர்ந்து நீரா மாறுது. ரெண்டு வாயும் சேர்ந்து
அதான். நீரா மாறிடுது.
அவ்வளவுதான். காத்துல இருக்கிற இப்ப காத்துல நான் பாருங்க, இன்னொரு ஆச்சரிய பத்திர, காத்துல நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்து உப்பா மாறிடும்.
அதுல வந்து உப்பு. ம். உப்பு இல்ல. ம். ம்.
அது உள்ள போறப்ப உப்பா மாறி சக்தியா மாறிடும். நைட்ரிக், அது பேரு நைட்ரிக் ஆக்சைடுன்னு பேரு. நமக்கு சக்தி கொடுக்கறது நைட்ரிக், நமக்கு சக்தி கொடுக்கறது நைட்ரிக் ஆக்சைடு தான்.
ஆ.
நம்ம சக்தி கொடுக்கறதே
நைட்ரிக் ஆசிட் தான். ம்.
காத்துல இருக்க நைட்ரஜன் ஆக்சைடு ரெண்டு நம்ம உடம்ப நானோல சுவாசம் பண்றப்ப அந்த நான் உள்ள போய்க்க துகள் மாதிரி உள்ள போய்க்க, நைட்ரஜன் துகள், ஆக்சிஜன் துகள் உள்ள போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
சுவாசம் பண்றப்ப எல்லாம் மூக்குல இழுத்தோம்னா எல்லாம் தானே போகுது. கறி புகை, பீடி புகை, ரயில் புகை, எல்லா புகையும் தானே உள்ள போகும்.
எல்லாம் போயிடுது.
அது போறப்ப உள்ள போய் அந்த புரோட்டீன், நானோ புரோட்டீன், அதாவது நுண்ணளவு புரோட்டீன், நானோ புரோட்டீனா மாறிக்கும்.
ம்.
உயிர் வாழ்றதுக்கு அது போதுமா? உயிர் வாழ்றதுக்கு, விந்து உற்பத்திக்கு, ரத்த சுத்து, நோயற்ற வாழ்வுக்கு அது போதுமானது.
ஆ.
அப்போ உதவி செய்கிறான். அதாவது அலோபதி வைத்தியத்தின்படி சோடியம், பொட்டாசியம் உப்புக்கள் மூளையிலிருந்து மூளையிலிருந்து உத்தரவுகள் தசைகளை சென்று சேரும் நரம்பு வழி மின்சார கடத்தலுக்கு உதவி செய்கின்றன.
ஆ. உத்தரவு.
இதற்கு தேவையான உப்பு நம்ம ரத்தத்தில் நம் பிறவிலிருந்தே இருக்கிறது. நாம் பிறவிலிருந்தே இருக்கிறது.
ஆ.
சரியா?
ஆமாய்யா. நம்ம பிறவியிலிருந்தே இருக்குது.
ஆ, ஆ. அது கடல்ல இருந்து மாறி 350 கோடி ஆண்டுகள்.
உப்பில்லாத பண்டம். ம்.
நாம இது வந்து 350 கோடி ஆண்டா இருக்குது. 350 கோடி ஆண்டுகளாக இருக்கு. நான் உப்பில்லாத பண்டங்களை உதாரணத்துக்கு பொட்டுக்கடலை அப்படியே சாப்பிடுறது, பொட்டுக்கடலை வாயில சாப்பிடுறது, வாழைப்பழம் முதலியவற்றை அதிகமாக அதிகமாக சாப்பிட்டு பொட்டுக்கடலை வாழைப்பழம் சாப்பிட்டு நல்லா ருசியா இருக்கும்.
ஆ. ஆ. வாழைப்பழம். ம்.
நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். நல்லா நல்லா தின்னு பார்த்தா எல்லாமே பொட்டுக்கடலை வாழை நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்ற ருசியா இருக்கும்.
ஆ. ஆ.
சாப்பிட்டு நல்லா ருசியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா. ஆனா இந்த வயிற்றுப்போக்கு வரவங்க சாப்பிடலாம்.
ஆ.
வயிற்றுப்போக்கு வரவங்க பொட்டுக்கடலையும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டா நிற்கும்.
ஆ. நிக்கும். ம்.
ஆமா. அது பழம் சாப்பிட்றதுனால அந்த பொட்டுக்கடலை சாப்பிட்றதுனால இழுத்து பிடிச்சிடும். இழுத்து போச்சு அந்த நீச்சல் நீச்சலா நீச்சல் தண்ணியா போறது நிறுத்திடும். பொட்டுக்கடலையும் வாழைப்பழம் ரொம்ப அற்புதம், நல்ல ஒரு நல்ல வாழைப்பழமும் பொட்டுக்கடலையும்.
ஆ. வாழைப்பழம்.
வாழைப்பழம். ம்.
ஆமா, அது அப்புறம் பொட்டுக்கடலை, வாழைப்பழம் முதலியவற்றை அதிகமாக சாப்பிட்டு தண்ணீர் குடித்தால்
ம்.
ரத்தத்தில் இருக்கிற உப்பின் பரவிய தன்மை குறைந்து விடும்.
ம்.
அப்ப உடம்புல இருக்கிற தண்ணியை வந்து உடம்புக்கு இயற்கையான அந்த உப்புனோட அடர்த்தி குறைஞ்சிரும். அப்ப என்ன ஆகுனா அந்த நேரத்தில் அவனை கெண்டை பிடிக்க வைக்கும்.
ஆ. ம்.
கெண்டை பிடிக்க வச்சு அவனை ஓய்வு எடுக்க வைக்கும். ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சிறுநீர் பிரியும். சிறுநீர் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் சரியாயிரும். அந்த அதிகமா பரவிய தன்மை சிறுநீர்.
இந்த குரக்களி வருது.
ஆ,
ம்.
அதான் விஷயம். வேற ஒண்ணும் இல்லை. என் அபிப்பிராயம்.
குரக்களின்னா அந்த நரம்பு இழுக்குது.
அந்த அதிகமா செய்தி போக மாட்டேங்குது.
ம்.
செய்தி போகாதனால உன்னை என்னை படுக்க வைக்குது. படுக்க வச்சு அது வைத்தியம் பாக்குது. நோய் வைத்தியம் பாக்குது.
ஓஹோ! அதான்.
நீ சும்மா இரு, நீ தண்ணி குடிக்காத,
ஒரு முறை சிறு ம். ம். ம்.
இது தப்பு. அதனாலதான் அவனை பயப்பட வச்சு கீழே படுக்க வச்சிடுறது. அந்த பயப்பட வச்சு கீழே படுக்க வச்சு அவன் பயந்துக்கிறான்ல, பயந்து பயந்து போய் மிரண்டுருவான் அவன்.
<chuckles> அதான். ம்.
அது ஒண்ணும் பண்ணாது.
ஆமா.
இதை பத்தி மறுபடியும் விரிவா மறுபடியும் நம்ம 8 மணிக்கு பேசலாம்.
ம்.
சரியா?
ஆ சரிங்க.
வேற என்ன செய்தி?
யாரும் வரல.
யாரும் வரல. இவரு யாரு 2 மணிக்கு யாரும் வரல. காலையில 10 மணிக்கு இவரு வந்தாரு. அந்த பெங்களூர் சண்முகம் வந்தாப்ல.
ம்.
பெங்களூர்.
ஆ.
ம்.
பெங்களூர். ஆ.
ஆமா, சுந்தர ஒரு 5000 நன்கொடை.
ம். அவரு அவரு பழைய ஆளு. ம்.
சுந்தர் நன்கொடை கொடுத்துருக்காரு. சிங்கப்பூர் சுந்தர் நன்கொடை கொடுத்துருக்காரு 5000. ம். அப்புறம் பிஜு 10,000.
சிங்கப்பூர். ஆ அந்த சுந்தர்.
ஆமா, சிங்கப்பூர். ஆமா, அவர் 10,000 கொடுத்துருக்காரு. பிஜு 10,000 நன்கொடை கொடுத்துருக்காரு.
ம்.
அப்புறம்
ம். ம்.
மதுரை சுந்தர், அவர் பொறியாளர் இன்ஜினியர், அவர் 5000 நன்கொடை கொடுத்துருக்காரு. அவர் 1ஆம் தேதி தான் கொடுத்துட்றாரு. அது 1ஆம் தேதி தான் டக்குன்னு கொடுத்துறாரு. 1ஆம் தேதி வந்த உடனே 5000 போட்டுருவாரு. பிஜு 10,000 போட்டுறாரு.
மதுரைக்காரர்.
மதுரைக்காரர் அவரு 1ஆம் தேதி போட்டுனா போட்டாரு. பிஜு 10,000 போட்டாரு. அப்புறம் இவர் 5000 போட்டு விட்டாரு.
ம்.
யாரு இந்த 3 பேரு கொடுத்துட்றாங்க. மற்றபடிக்கு வேற எந்த வருமானம் கிடையாது. வேற எந்த வருமானமும் கிடையாது. எல்லாரும் ஓடிட்டாங்க.
இப்ப இல்ல.
எல்லாருமே யாரும் கிடையாது.
அதான்.
எல்லாம் ஓடிட்டாங்க. எல்லாரும்
இல்ல நகர்த்த.
எல்லாம் ஓடி போயிட்டாங்க. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. கேட்கறாங்க. உங்க நண்பர்கள் யாரும் 2-3 பேர் கேட்டாங்க, புத்தகம் என்னாச்சுன்னு தெரியல. புத்தகம் அனுப்பிச்சாச்சு. முத்துக்குமார் புத்தகம் அனுப்பிச்சாச்சு. முத்துக்குமாரா யாரோ ஒருத்தர் நீங்க சொல்லி ஒருத்தர் ஃபோன் பண்ணாரே, முத்துக்குமாரா?
ஆ, ஆ.
சேலம். 2 நாளைக்கு.
அவரு சேலம் சேலமாய்யா?
ஆமா, சேலமா என்னமோ.
சேலத்துக்காரர்.
ஆ? பெரிய பெரிய புத்தூர், அழகா புத்தூர் என்னமோ, பெரிய புதூர், அழகா பெரிய கிராமம், அழகா புதூர் என்னமோ, மின்னா புதூர், அழகா புதூர் என்னமோ இருந்தது.
ம். சேலம்.
ஆ.
அ இவன் ம், யார்கிட்டயோ சொல்லியிருந்தேனே வாங்கிக்கியான்னு சொல்லியிருந்தேன். அழகா.
ஆமா, அழகா போகுது. பொண்ணு கூட ரெண்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். பொண்ணு ஏதோ சென்னைக்கு வேலையை சென்னைக்கு போகுது. ரெண்டு பொண்ணா என்னமோ சொன்னா பொண்ணு. சொல்லிட்டேன், நீ உள்ள ஆமா, நீ சொன்ன என்னமோ சொன்னாப்ல.
2 பொண்ணா?
நீ சேர்றது 20,000 கட்டித்தான் சேரணும்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
புத்தகம் வாங்கி படிச்சுக்க, 20,000 கட்டி சேர்ந்துக்கோ. 20,000 கட்டி சேர்ந்தீங்கன்னா ரேட்டெல்லாம் சொல்லிட்டேன்.
ம்.
மாசம் மாசம் 20,000 கட்டணும். நல்லா ஆயிடுச்சுன்னா கட்ட தேவையில்லை.
ஆமாய்யா, முத்துக்குமார் தான் அழகாபுரம், அந்த இது பெரிய புதூர்.
அப்படி. பெரிய புதூர், பெரிய புதூர்.
அவங்க பையன் பொண்ணு நேச்சுரோபதியில சேர்த்துருக்காப்புல கோயம்புத்தூர்ல.
ஆ, ஆ.
புள்ள. அவர்கிட்ட சொன்னா அவன் படிக்கிற ஆர்வம் இயற்கை முறை இயற்கை வாழ்க்கைக்கு அவன் ஆசைப்படுறான்.
ஆமாம்மா.
அதனால நீ இதில் கட்டி சேர்ந்துக்கா, முன்ன புக்கு நூலை வாங்கிக்க அப்படின்ட்டான்.
ம். ம்.
ஏன்னா இயற்கை முறை இதில் ஆர்வம் இருக்கிறதுனால தான் பிள்ளைய கொண்டு கோயம்புத்தூர்ல சேர்த்துருக்காப்புல.
இப்ப என் பொண்ணு அப்படித்தான் நான் பண்ண போறேன். என் பொண்ணுக்கு அப்படித்தான் நான்
பிஹெச்டி காலேஜ் ஏதோ ஒன்று நேச்சுரோபதி.
இப்ப என் பொண்ணுக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் அனுப்ப போறேன். அதெல்லாம் போனதுக்கு அப்புறம் எல்லாமே கொண்டு வந்துடுவேன். நான் பேசிட்டு இருக்க முடியாது நடத்தில.
அதான் அதான்.
என்னுடைய ஆராய்ச்சி முடியாதுங்க. வெங்கடேசன் எப்படி ஆராய்ச்சி பண்றாரோ, நான் இப்ப கண்டுபிடிப்பு தீவிரமா இருக்கேன்.
ஆமாம்.
இந்த கண்டுபிடிப்பு அது ரொம்ப தீவிரமா இருக்கேன்.
அதான் அதான்.
இப்ப கண்டுபிடிக்கிற திறமை எனக்கு இருக்குதுங்க. அதனால தான் வந்துருச்சு கண்டுபிடிப்பு திறமை.
விட்டு போனத
கண்டுபிடிக்கிற திறமை எனக்கு
அவரு விட்டு போனதை நீங்க செய்கிறீங்க. அந்த அதான் அவரு விட்டு போனதை தொடரணும்.
இல்ல, அவரை விட பல மடங்கு செய்யணும். அது மாதிரி எனக்கு இப்ப இந்த வர வர கண்டுபிடிக்கிற திறமை அதிகமாயிட்டு வருது.
ம்.
கண்டுபிடிக்கிற திறமை.
அதிகமாக வந்துடும். எல்லாத்துக்குமே இந்த உணவு ரகசியம்தான், இந்த நீர் சிகிச்சை தான்.
அங்க இரவு 12 மணி வரைக்கும் இருக்கிறாங்க. சும்மா ரெண்டு பொறி தூக்கி வாயில போட்டுக்கிப்பேங்க. அம்மா கூட இப்ப என் துணைவியார் ரெண்டு பொறி கொடுத்தாங்க, அவ்வளவுதான். வாயில கூட டீ குடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பசி கட்டுப்பாட்டுல இருக்கு, பசி கட்டுப்பாடு இருக்கு, பசி கட்டுப்பாட்டுல இருக்குது, சிறுநீர் கட்டுப்பாட்டுல இருக்குது, மலம் கட்டுப்பாடு, எல்லாம் கட்டுப்பாட்டுல வந்துருது எல்லாமே.
அதான். ம். ம். கட்டுப்பாட்டுக்கு வந்துடுது.
ம். இதெல்லாம் 20 வருஷமா இருக்கிறனால ஒண்ணும் பண்றது இல்ல. நல்ல 12 மணி வரைக்கும் தூங்குனாலும் காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு சோம்பேறித்தனம் வர்றது இல்ல.
ம். ம்.
4 மணிக்கு எந்திரிச்சிடுறேன்.
வராது. அதான் அதான் அதான்.
4:30 மணிக்கு கிளாஸ் இருக்குல்ல வகுப்புக்கு.
அதான் என்னுடைய ஒரு ரகசியம்.
அதான் ரகசியம்.
அதனால ஏந்திரிச்சுக்கிறோம்.
நேற்று 11:30 மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன். இப்ப பாரு மணி இப்ப காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு இன்னும் ஒண்ணும் இல்லை, பாரு படிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி. ஏன்னா அந்த காந்தத்தை மலிவா கொண்டு வர்றது, இன்னும் கூடுதல் சக்தி கொண்டு வரணும்.
ஆ.
வேற என்னென்ன சீப்பா இருக்குது, அதான் பூரா மெட்டல் ஆக்சைடு, என்னென்ன மெட்டல் ஆக்சைடு போடலாம்னு இப்ப 8 ஆக்சைடு, இப்ப 8 வகையான ஆக்சைடு, மலிவான ஆக்சைடு, ரொம்ப விலை கம்மியா இருக்கிறது, 100 வருஷத்துக்கு உழைக்கக்கூடியது, அந்த மாதிரி ஒரு 8 ஆக்சைடு மெட்டல் ஆக்சைடு தேர்ந்தெடுத்திருக்கேன்.
ஆ. ம்.
நீ அதை சீப்பா எப்படி கொண்டு வர்றது, அது ஒரு புது டிசைன் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆ.
அதை சீப்பா எப்படி கொடுக்கறது,
ஆ. இந்த உடம்பையா தூ சுத் சொல்றாங்க. நம்ம முழு தமிழ்ல சொல்லணும்னா சுத்த தேகம் தான்.
ம்.
சுத்த தேகத்துக்கு வந்துடுச்சுன்னா அப்புறம் பிரபஞ்சத்தோட ஒட்டி.
அது யாருக்கும் தெரியாதுங்கய்யா.
சுத்த தேகம் வரலன்னா ஒட்டுறதில்ல.
அதான் தெரியாது யாருக்கும், பாவம். அது என்ன பேசி பிரயோஜனம்? அது ஒண்ணுக்கு தெரியறதில்ல.
சுத்த தேகம் வரணும். ம். ம்.
அதெல்லாம் சாப்பாடு ராமனுக்கு வராது.
ஆமாம். சுத்த சுத்த
அவன் சோத்துப்பா அன்னதானம் பண்றவனுக்குலாம் வர, அன்னதானம் பண்றேன்னு உட்காந்துருக்கு பைத்தியம், அன்னதான பைத்தியத்துக்குலாம் வரவே வராது.
அது முழுக்க பண்ண முடியாது. நிறைய பேர் அதில் பூந்துக்கிட்டாலாம் சரியா போச்சுன்னு நினச்சிக்கிட்டான். அதனால தான் இப்போ இன்னும் பிரச்சனை அதிகமாக வருது. அன்னதானத்தினால பிரச்சனை அதிகமாக வருதுங்கிறது யாருக்குமே தெரியல.
ஆ. அது என்ன பண்ணி தொலைறது, ஒன்றும் பண்ண முடியாது. அது நம்மகிட்ட வந்து சிக்கிடுது, நம்மகிட்ட வந்து சிக்கனங்காட்டி தெரியுது.
எங்க அண்ணன் எங்க அன்னதானம்னாலும் இந்த வகுத்து கேசுலாம் போய் அங்கே உக்காந்துக்குது.
ஆமா ஆமா. அவன் தீந்தானுங்க, எல்லாம் தீந்தானுங்க.
ஆமாம். ஆமாம். எங்கே அன்னதானம் நடக்குதோ அங்கே முன்ன போய் நின்றுக்கிறான். அப்புறம் அவன் போடுறவன் எனக்கு இது என்னது மோட்சம் கிடைக்குன்னு அவன் போடுறான்.
ம்.
இவன் நோயை கிடைச்சிக்குது இவனுக்கு. அவனுக்கு மோட்சம் கிடைக்குதுங்கிறான், இவனுக்கு நோய் கிடைச்சிக்குது.
ம். ம்.
மோச்சமாவது ஒன்றாவது எல்லாம் தின்னுக்கிட்டே இருந்தால் மோச்சம்.
மோட்சங்க. நோய் தான் வரும்.
அவனுக்கு நோயை உண்டாக்கிவிட்டு இவனுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும்? இவனும் அவங்க கூட போக வேண்டியதுதான்.
ஆ. போன பிள்ளைங்க நான்.
இதெல்லாம் நல்லா தெரியுது. இருந்தாலும் அதையும் ம் அதையும் கடைப்பிடிக்கணுமே. அதுதான் பெரிய சமாச்சாரம்.
ஆ. ஆமா ஆமா. அது வரட்டும் வரட்டும் பார்ப்போம். அதெல்லாம் வரட்டும், ஒன்றும் கவலைப்பட நாம கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். நாம இதுல யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஆர்வம் காட்ட மாட்டாங்க. நாம அறிவியல் அதனால என்ன பண்றோம்னா, இப்ப வந்தா இப்ப 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம்
இப்ப இவருக்கு எவ்வளோ நம்ம இவருக்கு அருமையா சுத்தப்படுத்தி விட்டீங்க. யாரு என்னால் கூட முழுக்க முடியல, அவர் செஞ்சாரு மாறனை.
நல்லா பண்ணிட்டாரு.
ஆனா மறுபடியும் மாட்டிக்கிட்டாரு. மறுபடியும் மாட்டிக்கிறாரு, அப்புறம் சரி பண்ணிக்கிறாரு.
ஆமா, அது போயிட்டு மாட்டி. ஆமா ஆமா, தைரியம். இப்ப நான் எங்கிட்ட பேசிக்கிறாரு, காலையில் பேசினாரு, காலையில் வந்தாரு.
4:30க்கு வந்திருப்பாரு.
6 மணிக்கு 6 மணிக்கு வந்தாரு.
6 மணிக்கு.
நீ காலையில் 6 மணிக்கு வந்தீங்களா?
6 மணிக்கு வரல போல இருக்கு.
நீங்க வந்தீங்களா? வரலையே.
இன்னைக்கு வந்தா. ஆமா, வந்தார் வந்தார் வந்திருந்தாரு.
நீங்க ரெண்டு பேரும் தானே பேசுனீங்க.
மாறன் வந்திருந்தாரு.
நீங்க ரெண்டு பேரும் தானே பேசுனீங்க.
நீங்க வைத்தியம். ஆமா ஆமா. ஆமா, நான் வந்தப்ப தான் அவரு வைத்தியம் எனக்கான்னாரு, இல்லை உங்களுக்கு தான். நீங்க அவருக்கு இந்த இதை சாப்பிட சொன்னீங்களே.
ம்.
இன்னைக்கு இது அவருக்கு உணவு.
தைரியமான ஆளுங்க, ரொம்ப தைரியமான ஆளு தான். தைரியமான.
ஆமாமா. வயசு அவருக்கு எவ்வளோயா? 80ஆ?
இல்ல இல்ல, 60, 65, அறுப என்னை விட ஒரு வருஷம் மூத்தவர், அவ்வளவுதான்.
எழு 70 80 சொன்னாரு. ஓஹோ! சின்ன வயசு கம்மி தான். ஆனா நோய கூட்டிப்புட்டாரு.
நோய் எங்காட்டும் எல்லாம் கெட்டு போச்சு விடுங்க.
அதான் சமாச்சாரம். ம்.
அல்ல சாராயம் தான், சாராயம் இறைச்சி தான், சாராயம் இறைச்சி அவ்வளவுதான்.
அதுதான். ஓ! எல்லாம் வசதியான பார்ட்டி.
ஆமா, ஆடம்பரத்தை ஆடம்பரத்துல.
வசதியான பார்ட்டிலாம் தின்னுடுவாங்க.
ஆமா, ஆடம்பரத்துல அழிஞ்சு போயிடவங்க, ஆடம்பரத்துல அழிஞ்சு இப்ப நல்லையா.
வசதியான பார்ட்டிலாம் வச வசதியான பார்ட்டிலாம் தின்னுபுடுவாங்கய்யா. எல்லாம் ஏன்னா அங்க தான் ரெடியா அங்க வெந்துகிட்டு இருக்குது.
இப்ப இது வச்சிருக்காரு.
அப்புறம் திங்க. ம்.
இப்ப அவரு அதெல்லாம் தப்பு பண்ணி முடிஞ்சு போச்சு.
ஆ.
பசங்க ரெண்டு பேரு கணிப்பொறி துறையில எங்கேயோ இருக்கானுங்க. அமெரிக்காவை இந்த இது பெங்களூர்ல இருக்கானுங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அது ஆடம்பரத்தை ஆதி காலத்துல ஆடம்பரம், ஆதி காலத்துல ஆடம்பரமா இருந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதனால அவருக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆதி காலத்துல ஆடம்பரமா இருந்திருக்காங்க. அப்புறம்
அதான் 10 வருஷம் பின்னால வர பிரச்சனை முன்னே வந்துடுத்து அவருக்கெல்லாம்.
இல்லாட்ட போய் சேர்ந்திருப்பாங்க. அதெல்லாம் கடுமையான உப்பு நோய்ங்க, கடுமையான சர்க்கரை, கடுமையான உப்பு, கடுமையான நரம்பு தளர்ச்சி, மண்டை இன்னுமே மண்டை அழுத்தம் வந்து இருக்குதுங்கிறாரு. அது ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற நானு. நீங்க கண்டபடி தின்னுட்டு தான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்றேன்.
அதான்.
ஆனா ரத்தம் நல்லா இருக்கு, ரத்தம் சுத்தமா இருக்கு, ரத்தம் சுத்தமா இருக்குது.
இல்ல பண்ணிக்கிட்டாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் பழைய வழியில போய் சிக்கிக்கிறது.
அது ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவங்கள ஒண்ணும் நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்றேன்.
போற வழி. ம். அதான்.
சரி பாப்போம் மாடி.
அப்புறம் தடுமாறிக்கிறாங்க.
சரி வாங்க, 8 மணிக்கு வாங்க.
ம், சரிங்க.
8 மணிக்கு வாங்க, பேசலாம். ஆ?
8 மணிக்கு. ஆ, நன்றியா, நன்றி.